வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதத்தில் தமிழகத்தில் 3 நாட்கள், அதாவது ஜூலை 23, 24, 28ஆம் தேதி வந்து லீவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன லீவு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதத்தில் தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு வார விடுமுறை நாட்களை தவிர கூடுதல் விடுமுறை நாட்கள் இல்லை என்றாலும் ஜூலை 23, 24 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இயந்திர வாழ்க்கைக்கு ஈடு கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கும் மக்களுக்கு ஒரு நாள் விடுமுறை கிடைத்தால் சந்தோஷத்தில் குதி குதிப்பார்கள். விடுமுறை நாட்களில் உறவினர்கள் வீட்டிற்கோ சுற்றுலாவிற்கோ செல்ல தொடங்கி விடுவார்கள். அந்த வகையில் பள்ளி மாணவர்களுக்கு தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்து ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு வார விடுமுறை நாட்களை தவிர கூடுதல் விடுமுறை நாட்கள் கிடைக்குமா என கேலண்டரில் தேடி தேடி பார்த்தனர். ஆனால் எந்த ஒரு விடுமுறை தினமும் வரவில்லை. மொஹரம் பண்டிகையும் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. இதனால் மாணவர்கள் சோகத்தில் இருந்தனர். இந்த நிலையில் தான் ஜூலை மாதத்தில் வார விடுமுறையே தவிர வேறு விடுமுறை நாட்கள் இல்லை என்றாலும் உள்ளூர் விடுமுறையானது ஒரே வாரத்தில் 3 நாட்கள் விடுமுறை கிடைப்பது மாணவர்களை மட்டுமல்ல அரசு ஊழியர்களையும் கொண்டாட வைத்துள்ளது. அந்த வகையில் ஜூலை 23, 24 மற்றும் 28 ஆகிய நாட்களில் பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் சுற்றுலா செல்ல திட்டமிடுபவர்கள் இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிலும் ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இதனால் சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை என தொடர் விடுமுறையானது கிடைக்க உள்ளது. இதனால் மாணவர்கள் சந்தோஷத்தில் உள்ளனர். எனவே ஜூலை 23, 24 மற்றும் 28ஆம் தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை என்பதை தற்போது பார்க்கலாம். வருகிற புதன்கிழமை அரியலூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் திருவாதிரை விழா இப்பகுதி மக்களால் கொண்டாடப்பட உள்ளது. இந்த விழாவில் பல லட்சம் மக்கள் பங்கேற்பார்கள். இதனிடையே திருவாதிரை விழா அரசு விழாவாக கொண்டாடப்படும் என தமிழக அரசு அறிவித்தது. அந்த வகையில் ஜூலை 23ஆம் தேதி அரியலூர் மாவட்டத்திற்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு ஈடுகட்டும் வகையில் ஜூலை 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்று முழு வேலை நாள் என அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அடுத்ததாக ஜூலை 24ஆம் தேதி ஆடி அமாவாசையை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடி அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு திதி, பிண்டம், தர்ப்பணம் போன்ற பூஜைகள் செய்யப்படும். எனவே கன்னியாகுமரியில் ஏராளமான மக்கள் வருவார்கள் என்பதால் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையொட்டி கல்வி நிலையங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக செயல்படும் எனவும் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஜூலை 28ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜூலை 28ஆம் தேதி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர விழா நடைபெற உள்ளது. அதை முன்னிட்டு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது.